அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு வவுனியா நகர்ப்பகுதியில் சில இடங்களையும் அதனோடு அண்மித்த சில இடங்கள்லையும் நான் பயணம் செய்த போது எடுத்த காணொலியை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ, இந்த காணொலி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. வாங்கோ, காணொலிக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த இலுப்ப மரத்திலிருந்து தான் என் பயணத்தை ஆரம்பிக்க போகிறேன். இலுப்பையடின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் வவுனியாவில். அந்த இடம்தான் இந்த இடம். வவுனியாவில் இருந்து உள்ளூர்களுக்கு வந்து பயணம் செய்கிற எல்லா பேருந்துகளுமே வந்து இந்த இடத்துக்கு வந்து தான் போகும். இப்போ இதில் பார்க்க தெரியும் பாருங்க, இதுலேயே பேருந்துகளெல்லாம் நிற்கிது. இந்த இடத்துல அப்படியே ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சின்ன சின்ன கடைகள் இருக்குது. உடுப்புகள், சாண்டில்கள், அப்படியே சும்மா சின்ன சின்ன தேவையான பொருட்கள் போட்டு விற்பனை செய்து கொண்டிருப்பினோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தி தான் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஐந்து சந்தி. இந்த சந்தியில் நான் அப்படியே இடது பக்கம் திரும்பி போக போகிறேன். இந்த இடது பக்கத்தால் திரும்பி அப்படியே இடது பக்கத்தில் கோட்ஸ் இருக்குது, அங்கால ஜூசி க்ரௌண்ட்ஸ் இருக்குது. அப்படியே இந்த இடத்தால போய் அப்படியே நான் வலது பக்கம் திரும்பி போக போகிறேன். இப்போ நான் இந்த சந்தியால் வலது பக்கம் திரும்பி போக போகிறேன். இப்போ நான் வலது பக்கம் திரும்பி போய் கொண்டிருக்கிறேன். அப்படியே நான் வலது பக்கம் திரும்புகிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது பக்கத்தில் வந்து விளையாட்டு மைதானம் இருக்குது. அப்படியே இடது பக்கத்தில் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய சிறிய சிறிய புடவை கடைகள் இருக்குது. இங்கே வந்து குறைந்த விலையில் வந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம். நான் இப்போ இடது பக்கத்தால் திரும்பி போக போகிறேன். அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் நகரசபை மண்டபமும் பூங்காவும் இருக்குது. நான் இப்போ நேராக போகாமல் அப்படியே இடது பக்கத்தால் திரும்பி போய் கொண்டிருக்கிறேன். அப்படியே போய் நான் இந்த வங்கிகள் இருக்கிற வீதியில் ஏறி அப்படியே வலது பக்கம் திரும்பி வைரவ புளியங்குளம் போக போகிறேன். அப்படியே நேராக அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பத் வங்கி இருக்குது. அப்படியே போய் இதில் வர முதலாவது இந்த சந்தியால் இடது பக்கம் திரும்பினா ஹெச்என்பி வங்கியும் என்எஸ்பி வங்கி எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது.
அப்படியே பார்த்திங்கன்னா இதில் இடது பக்கத்தில் தான் வவுனியா மாவட்டத்துக்குரிய இலங்கை வங்கி இருக்கின்றது. அப்படியே போய்கொண்டிருக்க இடது பக்கம் திரும்புகிற வீதிக்குள்ளே தான் வந்து குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்குரிய அலுவலகமும் புகையிரத நிலையமும் அமைந்திருக்கின்றது. நானும் இந்த முறை வந்து எனது புத்தகம் புதுப்பிக்கிறதுக்காக சென்றிருந்தேன். நான் அதிகாலை நான்கு மணிக்கு சென்று பிற்பகல் மூன்று மணிக்கு தான் எனது கையில் புத்தகம் கிடைத்தது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். அப்படியே நாங்கள் இந்த புகையிரத நிலைய வீதியை கடந்து போனோம்னு சொன்னால் முதலாவதாக வார இடது பக்க வீதி தான் குட் சைட் வீதி. அதோட கருமாரியம்மன் ஆலயமும் இந்த இடத்துக்குள்ள தான் இருக்குது. அதனையும் தொடர்ந்து அப்படியே சென்று கொண்டிருந்தோம்னு சொன்னால் அப்படியே இடது பக்கத்தில் பாருங்கோ ஒரு ஆலயம் இருக்குது. இந்த ஆலயம்தான் ஆதி விநாயகர் ஆலயம். அப்படியே இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற குளக்கட்டால ஏறி அப்படியே போனோம்னு சொன்னால் தோணிக்கல் என்ற இடத்துக்கும் பக்கத்து கிராமங்களுக்கும் அப்படியே போகலாம். அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடம்தான் வைரவ புளியங்குளம். அப்படியே வைரவ புளியங்குளத்தால் போய் கொண்டு இருந்தோம்னு சொன்னால் அப்படியே இடது பக்கத்தில் ஒரு வீதி வரும். இப்போ பாருங்க முன்னுக்கு அந்த வீதி வந்து தெரிகிறது. அந்த வீதி தான் பண்டாரிகுளம் செல்லும் வீதி. இந்த வீதி தான் அந்த வீதி. அதில் பக்கத்தில் ஒரு ஆலமரம் நிற்கிது. இந்த பகுதியில் தான் வந்து நிறைய கல்வி நிலையங்கள் அமைந்திருக்கின்றது. அப்படியே நான் இப்போ எங்கே போகிறேன்னு சொன்னால் தில்லையம்பல பிள்ளையார் புடவை கடைக்கு தான் போகிறேன். அங்கே வந்து சாரிகள் மட்டும்தான் விற்பனை செய்யணும். அப்போ நான் அங்கே போய் சாரியை பார்த்து எடுத்துக்கொண்டு தான் அப்படியே அங்கால போக போகிறேன். இப்போ நான் கடைக்கு வந்துட்டேன். இனி கடைக்கு போயிட்டு தான் நான் அங்கால பயணத்தை தொடர போகிறேன்.
இப்போ நான் சாரி எல்லாம் பார்த்துட்டேன். இனி வழிக்கிட போகிறேன். அப்படியே நான் சாரியை எடுத்துக்கொண்டு அப்படியே குருமங்காட்டு சந்தியால் வந்து அப்படியே வலது பக்கத்தால் திரும்பி போக போகிறேன். இதில் தெரிகிறதான் காளி கோயில் சந்தி. இந்த இடம் காளி கோயில் சந்தி என்று சொல்லி அழைப்பார்கள். அப்படியே திரும்பி போய்க்கொண்டிருக்கிறேன். அப்படியே பாருங்க, இதில் கொண்டல் மரம் ஒன்று அழகாக பூத்து தொங்கி கொண்டிருக்குது. நல்ல ஒரு அழகாக இருக்குது. இந்த வீதியை பார்த்தோம்னு சொன்னால் இந்த குருமங்காட்டிலேருந்து திருநாவுக்குளம் போய் அப்படியே தாண்டிக்குளம் சந்திக்கு ஏறுது இந்த வீதி.
இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே இடது பக்கத்தில் வந்து ஐயனார் ஆலயம் ஒன்று இருக்குது. அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் வலது பக்கத்தில் இருக்கிறது தான் தாண்டிக்குளம் போயிறத நிலையம். அப்படியே இதை கடந்து அப்படியே நேர சென்று கொண்டிருந்தோம்னு சொன்னால் தாண்டிக்குளம் சந்தி வருது. இந்த இடத்த பாருங்க, இந்த இடம் தான் அந்த தாண்டிக்குளம் சந்தி. இதில் நாங்கள் வலது பக்கம் திரும்பி போனோம்னு சொன்னால் ஏனையன் வீதியில் வந்து ஏறி அப்படியே யாழ்ப்பாணம் போகணுமோ வவுனியா போகணுமோ போய்க்கொள்ளலாம். அப்படியே நாங்கள் இடது பக்கம் திரும்பி போனோம்னு சொன்னால் மரக்காரமலை, சாத்திரி உலாங்குளம், அப்படியே அங்கால இச்சங்குளம் அப்படி போகலாம். நான் இப்போ இடது பக்கம் திரும்பி இந்த மரக்காரமலை ரோட்டுக்கு தான் திரும்பி போக போகிறேன். இப்போ நான் பத்தினியார் மாலங்குளத்தில் போய் கொண்டிருக்கிறேன்.
இந்த வீதியால் இடது பக்கம் திரும்பி போனோம்னு சொன்னால் குளுமாட்டு சந்தி மன்னார் ரோட்டுக்கு போய் சேரும். இப்போ நான் மரக்காரம்பளை என்ற இடத்துல போய் கொண்டிருக்கிறேன். நான் இப்போ வேப்பங்குளம் சாத்திரி கூழாங்குளத்தில் அமைந்திருக்கிற பிள்ளையார் ஆலயத்தோடு எனது பயணத்தை நிறைவு செய்ய போகிறேன். இதுவரை எனது காணொளியை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொளியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.